ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, 11 நாட்களிலேயே உங்களுடைய கடன் முழுவதுமாக தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த 11 நாட்கள் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்யணும், இதை செய்வதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய காலகட்ட சூழ்நிலையில் எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் நம்ம கடன் வாங்கியிருப்போம். ஆனால் அது எல்லாராலையும் திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். நிறைய பேர் வாங்கின கடனுக்கு மேலே வட்டியே கட்டியிருப்பாங்க. ஆனால் அசலை கொடுக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைகளில் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள். நாங்கள் ரொம்ப வருஷமாக கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறோம், இல்லை ஒரு நகைக்கடன் வச்சுருக்கிறோம், வட்டியே அசலை தாண்டி போய்கிட்டு இருக்குது பேங்க்கில், எங்களால் வந்துட்டு அசலை கொடுத்து நகையை மீட்க முடியவில்லை அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு அருமருந்தாக இந்த பரிகாரம் அமையும். ரொம்ப செலவு பண்ணி செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்தையுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நாமளே பணம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பணம் இந்த பரிகாரத்தை எல்லாம் செய்கிறோம். அதற்கே ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னா அந்த பணம் இல்லாமல் தானப்பா நாங்கள் இதெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா? அதனால் உங்கள் வீட்டில் இல்லை உங்களால் வாங்க முடியக்கூடிய ஒரு எளிமையான பொருட்களை வச்சு தான் நான் ஒவ்வொரு பரிகாரத்தையுமே சொல்கிறேன். ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். எப்பவுமே எந்த ஒரு பரிகாரத்தையுமே ரொம்ப நம்பிக்கையோடு செய்யணும். ஏதோ சொல்கிறாங்களே கடன் தீர்ந்தா சரின்னு நீங்கள் செய்யாமல் அதை ஒரு முழு நம்பிக்கையோட இதை செய்தால் என்னுடைய கடன் தீர்ந்துவிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறைகளில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய படம் இருக்கும் இல்லைங்களா? அதை நல்லா சுத்தம் பண்ணி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வாங்கி வைங்க. அது என்னன்னா பரங்கிக்காய் விதை, பூசணிக்காய் விதைன்னு சொல்லுவோம், பம்கின் சீட்ஸ் தான். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு 20 ரூபாயிலிருந்து 50 ரூபாய்க்குள்ளார இந்த விதைகள் நீங்கள் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலும் கிடைக்கும். இப்போ நிறைய ஸ்டோர் கடைகள்லேயே நம்மளுக்கு கிடைக்கிறது. அது மாதிரி நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கடைகளில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கூட கிடைக்கக்கூடியது இந்த பொருள். அந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து உங்கள் ஒரு பவுலில் வச்சு ஒரு பூஜை உங்கள் வீட்டு பூஜை அறைகளில் வச்சுருங்க. பெருமாளினுடைய படம் இருக்குது அப்படின்னா அவரினுடைய பாதத்தில் இந்த பூசணிக்காய் விதை ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அதை நம்ம எடுத்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு பெருமாளை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனது கடன் முழுவதும் தீர வேண்டும், என்னுடைய வருமானம் பெருக வேண்டும், பொருளாதார நிலையில நாங்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து பெற வேண்டும் அப்படின்னு மனதார பெருமாளிடம் பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த பூசணிக்காய் விதை வந்து பார்த்தீங்கன்னா பூஜை முடிந்த பிறகும் ஒரு அரை மணி நேரம் அங்கேயே இருக்கட்டும். அதற்கப்புறமாக இந்த பூசணிக்காய் விதையை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றணும். இப்போ உங்கள் கணவர் கடன் வாங்கியிருக்காரு, நான் செய்யலாமா அப்படின்னா நீங்களும் செய்யலாம், உங்கள் கணவரும் செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. இந்த ஒரு ஸ்பூன் விதை நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, பூசணிக்காய் விதை, அந்த சாமிக்கிட்ட எடுத்து வச்ச விதையை வந்து நம்ம சாப்பிட்றணும். வேற கீழேயோ இல்லை குப்பை கூடைகளிலேயோ நம்ம போடக்கூடாது. நம்ம சாப்பிட்டால் மட்டுமே அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்க, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால தான் நான் செவ்வாய்க்கிழமையை குறிப்பிட்டு சொல்கிறேன். 6 to 7 செவ்வாய் ஹோரை நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தொடர்ந்து 11 நாட்கள் நீங்கள் செய்யணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நாளை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ பெண்கள் நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு மாதவிடாய் காலத்தை தவிர்த்துட்டு வரக்கூடிய அந்த 11 நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இதில் வளர்பிறை தேய்பிறை எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை கடனை தீர்க்குவதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நாளாகும். அந்த நாளில் நாம் ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய கடன் முழுவதும் தீர்வதற்குண்டான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நம்மளுக்கு கூடுதலாக ஏற்படுத்தும். அதனால நீங்கள் ஆரம்பிக்கும் போது செவ்வாய்க்கிழமை 6 to 7 ஆரம்பிச்சுக்கோங்க. தொடர்ந்து 11 நாட்கள் செய்யணும். ஆனால் நேரம் அப்படிங்கிறது அந்த 6 to 7க்குள்ளார இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடணும். காலையில் எழுந்திரிச்ச உடனேவே நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறைக்கு போய் ஒரு தீபத்தை ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இந்த பூசணிக்காய் விதையை ஒரு ஸ்பூன் எடுத்து பெருமாளினுடைய பாதத்தில் நெய்வேத்தியமாக வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து மனதார பெருமாள் கிட்ட பிரார்த்தனை உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சுட்டு தீபதூப ஆராதனை காட்டிட்டு ஒரு 1/2 an hour விட்டுட்டு அதற்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் சாப்பிடணும். இவ்வளவுதான். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமானால் கடன் தீருவதற்கு உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். எனக்கு இந்த 2 லட்சம் ரூபாய் கடன் இருந்ததுங்க, ரொம்ப வந்து அவங்க என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நான் என்னால் திருப்பி கட்டுறதுக்கு முடியவே இல்லை, அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கூட இதை தொடர்ந்து 11 நாட்கள் செய்யும்போது 11 நாட்களுக்குள்ளாகவே அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்குண்டான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் பெருமாள் கண்டிப்பாக அருள் புரிவார். நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க போதும். ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் உங்களுக்கு கை மேலே பலன் அளிக்கக்கூடியது. இதை வந்து தொடர்ந்து நம்ம 11 நாட்கள் செய்யணும். இப்போ நாங்கள் ஆண்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். பெண்கள் செய்யும் போது மட்டும் அந்த மாதவிடாய் காலத்தை வந்து நம்ம வந்து அது இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக வந்து 11 நாட்கள் செய்யணும். ஒரு நாள் கூட இடையில நீங்கள் தவறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்களையும் தேர்வு செஞ்சு கொள்ளுங்கள். இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையானது. பெருமாள் படத்தை பாதத்துக்கு கீழே அந்த பூசணிக்காய் விதையை வைக்கணும், ஒரு நெய் தீபத்தை ஏற்றணும், மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூபாராதனைலாம் காட்டிட்டு அந்த பூசணிக்காய் விதையை நீங்கள் சாப்பிடணும். அவ்வளவுதான். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு நேர விரயமோ பொருள் விரயமோ பண விரயமோ எதுவுமே கிடையாது. பூசணிக்காய் விதையை சாப்பிடுவதனால் நம்மளுடைய உடம்பிற்கும் அவ்வளவு ஒரு நன்மைகளை அளிக்கக்கூடியது, நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த அதுலேயும் இனி வரக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இல்லைங்களா? அப்போ இந்த பூசணிக்காய் விதையை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடம்பிற்கும் இது ரொம்ப நல்லது, ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது, பரிகாரத்திற்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பொருள். நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.